M M ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
இந்த அளவு கடந்த காதலின் கொள்கை கொண்டு ஒவ்வொரு மாதத்திலுமே ஒரு டிஎன்ஏ அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் எடுத்து அதில் நிறைய விளக்கத்தையும் அவருடைய அனுபவத்தையும் அவருக்கு தெரிந்த அற்புதமான ஒரு விளக்கத்தை பற்றி மிக சிறப்பான முறையில் ஒவ்வொரு மாதாந்திர கூட்டத்திலுமே ஒரு சிறப்பு கருத்துகள் பதிவு செய்து கொண்டு வருகின்றார். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மாதத்திலும் நம்முடைய சௌரிராஜன் ஐயா அவர்கள் சிறப்பான ஒரு கருத்துக்களை பதிவு செய்ய உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அதே போல கொண்டாடுவது உண்டு. அந்த வகையில் இந்த ஆண்டு ஸ்ரீ ஏழுமலையான் ஜோதிட திருவிழா ஏழுமலையான் ஜோதிட திருவிழா சென்ற ஆண்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்று இந்த ஆண்டு ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நான்காம் தேதி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொங்கு வெள்ளாளர் திருமண மண்டபத்தில் மிக சிறப்பான முறையில் பல ஜோதிடர்கள் கலந்து கொண்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா மற்றும் சிறப்பு சொற்பொழிவுகள் இது போன்ற தொடர் விழாக்கள் இரண்டு நாட்கள் இரவு நேரம் வரைக்குமே நிகழ்ச்சிகள் தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய உலக நாயகனாக இருக்கக்கூடிய நம்முடைய பாலாஜிதாசன் அவர்களும் அன்பு தம்பி பாலாஜிதாசன் அவர்களும் மூன்றாம் தேதி அன்று இரவு சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் மிக சிறப்பான ஒரு விளக்கத்திலெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழாவிற்கு உறுப்பினர் சேர்க்கைகள் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு வருடத்திலையும் முந்நூறு உறுப்பினர்களுக்கு அது பதிவு செய்யப்பட்டு அவங்களுக்கு சான்றிதழ், தகுதிநிலை சான்றிதழ், சீல்டு, பேக்கு, பஞ்சாங்கம், ஜோதிட நூல், ஆன்மீக நூல் மற்றும் தாந்திரிக பொருட்கள் இதெல்லாம் கொடுத்து சிறப்பிக்கிறது வருட வருட வழக்கம். அதே போல இந்த ஆண்டும் முந்நூறு நபர்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்றது. அது உறுப்பினர் கட்டணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வழக்கம் போல் நாங்கள் வச்சிருக்கிறோம். ஸோ அதனால் இந்த குழுவில் இருக்கிறவங்க, இதை கேட்டுட்டு இருக்கிறவங்க, எம்எம் ஆன்மீக கிளாஸ் லைவ் ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் தான் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும். அதில் முதலில் முந்நூறு நபர்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நபர்களுக்கு மேலே பதிவு செய்திருக்கின்றார்கள். விரைந்து பதிவு செய்வர்களுக்கு முன்னுரிமைகள் வழங்கப்படும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இனிதே இப்பொழுது டிஎன்ஏ மரபணு ஜோதிடத்தினை பற்றி சிறப்பான ஒரு விளக்கத்தை நம்முடைய சௌரிராஜன் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற இருக்கின்றார். உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. தடித்த ஓர் மகனை தந்தை என்று அடித்தால் தாய் உடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்து ஆடும் புனித நீ ஆதலால் என்னை அடித்தது போதும், அணைத்தடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன். பள்ளிப்பாளையம் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய எழுபத்தி ஏழாவது மாதாந்திர கருத்தரங்கிலே அடியேன் பங்கு கொண்டு மரபணு ஜோதிடம், அதாவது டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த மரபணு ஜோதிடத்திலே அடியேனுக்கு புரிந்த ஒரு சில செய்திகளை இந்த சபையிலே எடுத்து வைப்பதற்கு அனுமதி அளித்த இந்த சபையினுடைய இந்த சபையினுடைய பொறுப்பாளர் தலைவர் டாக்டர் மரியாதைக்குரிய முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை மிகவும் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்திலே இன்றைய தினம் மிகச் சிறப்பான முறையிலே தங்களுடைய ஜோதி ஜோதிட கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பிலே மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள் எல்லாம் இந்த சபையிலே இன்று வருகை தர இருக்கின்றார்கள். அந்த ஜோதிட மகான்களுக்கு அடியேனுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இந்த சபையிலே கூடியிருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்புடன் நடப்பதற்கு காரணமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சபையிலே இருக்கக்கூடிய அத்துணை நல்ல ஜோதிட சொந்தங்களுக்கும் அடியேனுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டீங்கன்னா, தொழில், ஜீவனம், இந்த தொழிலை மரபணு ரீதியாக நாம் எப்படி தெரிவு செய்து கொள்ளலாம், தேர்வு செய்து கொள்ளலாம், எடுக்கலாம் என்பதை அடியேன் புரிந்த வகையிலே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை சொல்லுவதற்கு முன்னால் அடியனுடைய வழிகாட்டியாக விளங்கிய மரியாதைக்குரிய அமரத்துவம் பெற்ற சத்தியமங்கலம் சூட்சம ஜோதிடர் பட்டாபிராமன் ஐயா அவர்களை இந்த இனிய நேரத்திலே அவருடைய திருவடிகளை வணங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்திலே இப்பொழுது அடியேன் பேச இருக்கக்கூடிய தலைப்பிற்கு வழிகாட்டியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய மரபணு ஜோதிட ஆய்வாளர் மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் அவர்களை மிக மிக நன்றி உணர்வோடு இந்த சபையிலே அவரையும் வணங்கிக் கொண்டு அடியேனுடைய இரண்டொரு கருத்துக்களை இந்த சபையிலே வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மரபணு ஜோதிடத்தில் ஒரு மூன்று விஷயங்களை இப்பொழுது நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். ஒருவருடைய தொழிலை தெரிந்து கொள்வதற்கு மூன்று விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். அப்படி தெரிந்திருந்தாலும் கூட இந்த மரபணு ஜோதிடத்திலே எட்டு வகை கர்ம பதிவோடு கூடிய நட்சத்திரங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த எட்டு வகை கர்ம பல முறை நான் இந்த சபையிலே இதை நான் பதிவு செய்திருக்கிறேன். என்றாலும் கூட மீண்டும் ஒரு முறை பதிவு செய்வதிலே தவறில்லை என்று நினைக்கின்றேன். எட்டு வகை கர்ம பதிவிலே முதலாவதாக சூரியனுடைய கர்ம பதிவிற்கு ஒரு நான்கு நட்சத்திரங்களை சொல்லுவார்கள். அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. நான் சற்று வேகமாக சொல்ல ஆசைப்படுகின்றேன். சந்திரனுடைய கர்ம பதிவிற்கு பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. தேன்மொழியம்மா என்ன பார்க்குறாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, எனக்கு தெரியும், எனக்கு அது தெரியும். அதற்கு காரணம் அவர் ஒரு மலர்ல நினைச்சு பாருங்கம்மா, சரியா சொல்லணும்னு தெரியல, ஒரு மலரில் நீங்க இதை சுட்டி காட்டுறதாக எனக்கு ஒரு நினைவு, அதனால சொன்னேன். செவ்வாயினுடைய கர்ம பதிவு கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி. கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி. புதனுடைய கர்ம பதிவு என்று சொன்னால் அதற்கு ஒரு மூன்று நட்சத்திரங்கள், ரோகிணி, உத்திரம், பூராடம். ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் புதனுடைய கர்ம பதிவு வழங்கக்கூடியது. மிருகசீர்ஷம், ஹஸ்தம், உத்திராடம் குருவனுடைய கர்ம பதிவு வழங்கக்கூடிய நட்சத்திரங்கள். மிருகசீர்ஷம், ஹஸ்தம், உத்திராடம். சுக்கிரனுடைய கர்ம பதிவு வழங்கக்கூடிய நட்சத்திரங்களும் மூன்று, திருவாதிரை, சித்திரை, திருவோணம். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் சுக்கிரனுடைய கர்ம பதிவு வழங்கக்கூடிய நட்சத்திரங்கள். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சனியினுடைய கர்ம பதிவை வழங்கக்கூடிய நட்சத்திரங்கள். பூசம், விசாகம், சதயம். பூசம், விசாகம், சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகுனுடைய கர்ம பதிவை வழங்கக்கூடிய நட்சத்திரங்கள். மரியாதைக்குரிய ஜோதிட அன்பர்களே, இந்த சபையிலே இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் ஜோதிடத்தை தொழிலாக கொண்டு சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினாலே இந்த ஜோதிடத்தை தொழிலாக எடுப்பதற்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த சபையிலே சொல்ல ஆசைப்படுகின்றேன். இப்பொழுது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை சொல்லியிருக்கேன். இது ஒரு அம்சம். இரண்டாவது அம்சமாக இரண்டாவது அம்சமாக பாவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாவங்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு பாகமும் பாவமும் ஒரு குறிப்பிட்ட கர்ம பதிவை கொண்டதாக இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு பாவமும் ஒரு குறிப்பிட்ட கர்ம பதிவை கொண்டதாக இருக்கும். அவரவர்களுடைய லக்னப்படி பார்க்கும் பொழுது அந்த லக்னம் என்று சொல்லக்கூடியது ஒன்றாம் பாவம். அந்த ஒன்றாம் பாவம் குருவினுடைய கர்ம பதிவை கொண்டது. இரண்டாம் பாவம் குருவினுடைய கர்ம பதிவை கொண்டது. இதெல்லாம் விளக்கத்துக்கு வேறு சந்தர்ப்பத்தில் விளக்கலாம். இரண்டாம் பாவம் குருவினுடைய கர்ம பதிவை கொண்டது. ஐந்தாம் பாவம் குருவினுடைய கர்ம பதிவை கொண்டது. ஐந்தாம் பாவம் குருவினுடைய கர்ம பதிவை கொண்டது. ஆறாம் பாவம் சனியினுடைய கர்ம பதிவும் சந்திரனுடைய கர்ம பதிவும் ஆக இரு கிரகங்களுக்கு உரிய கர்ம பதிவை கொண்டது. ஏழாம் பாவம் சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்டது. ஒன்பதாம் பாவம் ராகுவனுடைய கர்ம பதிவை கொண்டது. பதினோராம் பாவம் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்டது. பன்னிரெண்டாம் பாவம் சூரியனுடைய கர்ம பதிவை கொண்டது. இப்ப நான் இடையில ஒரு மூணாம் பாவத்தையும் நாலாம் பாவத்தையும் சொல்லணும். இன்னும் நான் சொல்லலை. இப்ப சொல்லும் பொழுது அந்த ரெண்டு பாவத்தையும் விட்டுருக்கேன், எட்டாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும் விட்டுருக்கேன். கவனிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மூணாம் பாவம் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்டது. அதே நேரத்தில் நாலாம் பாவம் சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்டது. இது ஆய்வினுடைய அடிப்படையிலே மூணாம் பாவத்தை சுக்கிரன கர்ம பதிவிற்காகவும் நாலாம் பாவத்தை புதனுடைய கர்ம பதிவிற்காகவும் சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த கர்ம பதிவிற்குண்டான பாவங்களை சொல்லியிருக்கின்றேன். இது இரண்டாவது அம்சமாக கொள்ளுங்கள். மூன்றாவது அம்சமாக என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், நவ கிரகங்கள் இருக்கிறது அல்லவா? அந்த நவ கிரகங்கள் ஒவ்வொரு கிரகமும் ஒரு விதமான கர்ம பதிவிற்கு உட்பட்டது. அப்ப எந்த கிரகம் எந்த கர்ம பதிவிற்கு உட்பட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையிலே இப்ப சொல்லக்கூடியது கிரகங்களை சொல்லி அந்த கிரகங்களுக்குரிய கர்ம பதிவுகளுக்கு உண்டான அந்த கர்ம பதிவை நினைவுபடுத்துகிறேன். ஒரே நேரத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று கிரகங்களும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. புதன் சனியினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. ராகு சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. சுக்கிரன் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. குரு ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. சனி செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. கேது சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. இப்பொழுது சொல்லப்பட்டது கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கர்ம பதிவை கொடுக்கும் என்று சொல்லப்பட்ட அந்த நிகழ்வு மூன்றாவது அம்சமாக சொல்லியிருக்கின்றேன். ஒருவருடைய தொழிலை அறிவதற்கு இந்த மூன்று அம்சங்களும் நமக்கு துணை செய்யும் என்பதற்காக இதை நினைவுபடுத்தி இருக்கிறேன். இப்பொழுது முதலாவதாக ஒரு ஒரு எட்டு விதமான கர்ம பதிவுகள்னு சொன்னோம். ஐயா சொன்னார், பெரியசாமி ஐயா எல்லாமே பாடல்கள் வழியாக நிறைய காரகத்துவங்களை எல்லாம் நினைவுபடுத்தினார். ஒவ்வொரு ஜோதிடரும் எவ்வளவுக்கு எவ்வளவு கிரகங்களினுடைய காரகத்துவங்களை நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஜோதிடம் சரியான முறையிலே கை கொடுக்கும். காரகத்துவம். ஐயா வணக்கம். ஐயா பூபதியா வணக்கம் வணக்கம். அவர்களுக்கெல்லாம் சரியான முறையிலே கை கொடுக்கும். வணக்கம் வணக்கம். சீக்கிரம் முடிச்சிடுங்க ஐயா வந்திருக்காருங்க. அதனால ஒரே ஒரு ஐயா வணக்கம் வணக்கம். ஆ சொல்லி சொல்லி
இந்த எழுபத்தி ஏழாவது மாதாந்திர சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய நம்முடைய டி ஆர் கோபையா அவர்கள் வந்திருக்கிறார்கள். மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தின் சார்பாக ஒரு உற்சாகமான கைத்தட்டலோட வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். மகிழ்ச்சி. இப்போ நம்முடைய தொடர்ந்து நம்முடைய ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றிய பிறகு ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார் என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடியனுடைய கருத்தை மரியாதைக்குரிய சென்னிமலை சித்தரையா அவர்களுடைய முன்னிலையிலே சொல்லக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை இன்று இறைவன் வழங்கியிருக்கிறான் என்று நினைக்கின்றேன். ஆகையினால ஒரு சின்ன செய்தி, ஐயாவுக்கு நான் வழிபடணும். ஆகையினால நாமெல்லாம் ஜோதிடர்கள், ஜோதிடர்கள் ஜோதிடம் தெரிந்து கொள்வதற்கு எந்த கிரகம் நமக்கு துணையாக இருக்கும் என்று சொன்னால் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன். அதே நேரத்திலே குரு அம்சத்திலே இருக்கக்கூடிய குரு. இந்த குருவும் புதனும் இரண்டும் அவரவர்கள் ஜாதகத்திலே சிறப்பாக இருக்குமேயானால் அவர்களெல்லாம் ஜோதிடர்களாக பரிமளிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அந்த தொழிலை அறிவதற்கு ஆறாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும் நாம் எடுக்க வேண்டும். ஆறாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திரம், ஏற்கனவே சொன்ன புதனுடைய கர்ம பதிவை வழங்கும் ரோகிணி உத்திரம் பூராடம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களிலே நிற்குமே ஆனால் சிறப்பு. பத்தாம் பாவாதிபதி பத்தாம் பாவாதிபதி புதனுடைய கர்ம பதிவை வழங்கும் ரோகிணி உத்திரம் பூராடத்திலே நிற்குமே ஆனால் மிக மிகச் சிறப்பு. ஆகையினால இது முதல்ல முதல் பாயிண்டாக வச்சுக்கோங்க. இந்த பாவம் என்று சொன்னால் நான் முதலே சொல்லியிருக்கேன், ஜோதிடத்திற்கு ஒன்றாம் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம். இந்த ஆறாம் பாவமும் பத்தாம் பாவமும் முதல்ல சொன்ன சொன்னதை போல ஒன்றாம் பாவமும் ஆறாம் பாவமும், ஒன்றாம் பாவமும் ஆறாம் பாவமும், ரெண்டாம் பாவமும் ஆறாம் பாவமும், ஐந்தாம் பாவமும் ஆறாம் பாவமும். இந்த ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவம் ஐந்தாம் பாவம் இந்த மூணையும் சொன்னதற்கு காரணம் என்னன்னு சொன்னால் அவையெல்லாம் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய பாவங்கள். அந்த பாவங்கள் ஆறாம் பாவத்தோடோ பத்தாம் பாவத்தோடோ தொடர்பு கொள்ளுமேயானால் அவர்களுக்கு ஜோதிடம் கை கொடுக்கும். இன்னொன்று கிரகம் அப்படின்னு சொன்னால் ஆறாம் பாவத்திலே சூரியன் இருக்கலாம், ஆறாம் பாவத்திலே சந்திரன் இருக்கலாம், ஆறாம் பாவத்திலே செவ்வாய் இருக்கலாம். ஆறாம் பாவாதிபதியோடு சூரியன் இருக்கலாம், ஆறாம் பாவாதிபதியோடு சந்திரன் இருக்கலாம், ஆறாம் பாவாதிபதியோடு புதன், சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மூணு குருவினுடைய கர்ம பதிவு வழங்கக்கூடிய அந்த பதிவுகள் ஆறாம் பாவ கிரகங்கள் ஆறாம் பாவத்தோடும் பத்தாம் பாவத்தோடும் தொடர்பு கொள்ளலாம். ஐயா அவர்களே, எட்டு வகையான கர்ம பதிவுகளுக்கு இது போன்று நாம் எடுப்பதற்கு துணை செய்யலாம். திருமணத்திற்காக ஒருவருடைய ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்கிறோம். அந்த பார்க்கின்ற பொழுது அந்த திருமணத்திற்கு உரிய அந்த பெண்ணினுடைய கணவன் எந்த தொழிலை செய்வார் என்பதை நாம் அதன் வழியாக எடுக்கலாம் என்று ஒரு கருத்தை இங்கு பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்துடைய ஏழாம் பாவம் கலஸ்தரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த கலஸ்தரஸ்தானத்துக்கு நாலாம் பாவத்தையும் பன்னிரெண்டாம் பாவத்தையும் எடுக்க வேண்டும். ஆறாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும் எடுப்பதைப் போல ஏழாம் பாவத்தினுடைய ஆறாம் பாவமாக விளங்கக்கூடிய பன்னிரெண்டாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தினுடைய பத்தாம் பாவமாக விளங்கக்கூடிய நாலாம் பாவத்தையும் எடுக்க வேண்டும். இந்த நாலாம் பாவமும் பத்தாம் பாவமும் எந்த கர்ம பதிவை வாங்கியிருக்கிறது என்று நாம் நினைவில் கொண்டு அந்த காரகத்துக்கு உரிய தொழிலை நினைவு நினைவுபடுத்தினால் சிறப்பாக இருக்கும். மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, உங்களுக்கு முன்னால் இதுவரைக்கும் பேசக்கூடிய வாய்ப்பை இறைவன் வழங்கியதற்கு நன்றி கூறி ஐயாவுடைய கருத்துக்களை அடியவு கேட்பதற்கு மனமகிழ்வோடு காத்திருக்கிறேன் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி. நன்றி.
நம்முடைய சௌரிராஜன் ஐயா அவர்கள் மிக சிறப்பான முறையில் சிறப்புரையாற்றியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட நம்முடைய கோப ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். நீங்க பேசுறீங்களா? அடுத்த ஒரு நிமிஷம் பேசிட்டு.